உங்கள் ஜீ தமிழில் விஜயதசமி சிறப்பு பட்டிமன்றம்.
அறிவார்ந்த விழிப்புணர்வு வளர்ந்துள்ளதா, வளரவில்லையா?
நிமிந்து நிக்கிறவனை பார்த்து ஏமாளிங்கிறான், வளைஞ்சு கொடுக்கிறவனை சாமர்த்தியசாலிங்கிறான். இதற்கு பெயர் விழிப்புணர்வா? யோசித்து பாருங்கள்.
ஜிபிஎஸ் ஆன் பண்ணி லைவ் லொகேஷன்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, வீட்டில் இருக்கிறவங்க தைரியமா இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அறிவார்ந்த விழிப்புணர்வு இன்னைக்கு வளர்ந்திருக்குதா இல்லையாங்க?
எங்க இருக்கு கல்வி பற்றிய விழிப்புணர்வு? ஒரு பாட்டி கிட்ட கேளுங்களேன், ஒரு ஆழாக்கனா எத்தனை, டக்கு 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 டக்குன்னு சொல்லும். இன்னைக்கு உங்க குழந்தை கிட்ட கேளுங்களேன், கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வாப்பானா கால் கிலோ எத்தனை கிராம்னு சொல்லி கேளுங்களேன்.
வெண்டைக்கானா என்னன்னு கேளுங்க, அதே சொல்லாது.
சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் கலகலப்பான சிறப்பு பட்டிமன்றம் விஜயதசமி சிறப்பு பட்டிமன்றம். Co-powered by Minister White வேஷ்டிகள் மற்றும் சட்டைகள், Premier Cookware and Appliances, Tamil Nadu Grama Bank மற்றும் Sakthi Masala range of products. Special partner Gokul sandal soap, குளிச்சா fresh mood fresh. Co presented by Deepam விளக்கேற்றும் எண்ணெய், ஒரு தெய்வீக அனுபவம். விஜயதசமி தினத்தன்று காலை எட்டு மணிக்கு.